சனி பகவான் நன்மைகளை வழங்கும் குச்சனூர் சனீஸ்வரன் கோவில். பொதுவாக சனி பகவான் கெடு பலன்களையே அதிகம் தரக்கூடியவர் என நம்பப்படுகிறது. ஆனால் குச்சனூர் சனி பகவான் நன்மைகளையும் நல்ல பல யோகங்களையும் தன்னை வந்து வழிபடும் பக்தர்களுக்கு வழங்குகிறார். ஏழரை சனி முதல் எந்த சனி திசை நடந்தாலும் அவர்களின் முன்வினை கர்மாக்களை அழித்து கஷ்டங்களை போக்கி நன்மைகள் பலவற்றை இந்த சனீஸ்வரர் அருள்வதாக சொல்லப்படுகிறது. குச்சனூர் சனீஸ்வரன் கோவில் நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக போற்றப்படுபவர் சனி பகவான். நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகமும் சனீஸ்வரன்தான். சனி பகவானுக்கு எத்தனையே பரிகார தலங்கள் உள்ளன. ஆனால் அவை அனைத்திலும் உப தெய்வமாக தனி சன்னதியிலோ அல்லது நவகிரகங்களில் ஒருவராகவோ தான் காட்சியளிப்பார். ஆனால் சனி பகவான் மூலவராகவும் அதுவும் சுயம்புவாக அருள் செய்யும் ஒரே கோவில் தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூரில்தான். சுயம்புவான சனீஸ்வரன். திருநள்ளாறு தலத்திற்கு பிறகு அதிகமான பக்தர்கள் சனி தோஷ நிவர்த்திக்காக சென்று வழிபடக்கூடிய தலம் குச்சனூர். சனி பகவானுக்கு என்று இந்தியாவிலேயே தனியாக கோவில் இருக்கும் ஒரே தலம் குச்சனூர் மட்டும்தான். திருநள்ளாறில் தர்பாரண்யேஸ்வரர் தான் மூலவராக கருதப்படுகிறார். ஆனால் இங்கு சனீஸ்வரனே மூலவராக தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இங்குள்ள சனீஸ்வரன் சுயம்புவாக லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று தெய்வங்கள் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படுவதால் இவர் ஆறு கண்கள், நான்கு கைகள், இரண்டு பாதங்களுடன் காட்சி தருகிறார். கையில் சக்தி ஆயுதம், வில், அபயஹஸ்தம் ஆகியவற்றை காட்டி அருள் செய்கிறார். குச்சனூர் தல வரலாறு. சனிதோஷத்தால் பலவிதமான துன்பங்களை சந்தித்த தன்னுடைய வளர்ப்பு தந்தை தினகரன் என்னும் மன்னனுக்காக சந்திரவதனன் என்னும் மன்னன் சுரபி நதிக்கரை இரும்பால் சனி உருவத்தை செய்து சனியின் அருளை பெறுவதற்காக வேண்டி வந்தார். அவரின் பக்தியைக் கண்டு மனம் இறங்கிய சனி பகவான் அவரின் துன்பங்களை போக்கினார். சுயம்புவாக சனீஸ்வர பகவான் தோன்றிய இடத்தில் ஒரு குடில் அமைத்து சனி தோஷத்தால் துன்பப்படுபவர்களுக்கு உதவும் வகையில் இங்கு சிறிய கோயிலை அமைத்தார். ஆரம்பத்தில் செண்பக நல்லூர் என அழைக்கப்பட்ட இந்த தலமே இன்று குச்சனூர் என அழைக்கப்படுகிறது. சனிக்கே தோஷம் நீக்கிய தலம். சனி பகவானுக்கு இயற்றப்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய தலம் என்பதால் இங்கு வந்து வழிபட்டால் அனைத்து கிரகங்களின் தோஷமும் விலகும் என்பது நம்பிக்கை. மற்ற சனி பகவான் தலங்களில் வணங்கினால் சனியின் தாக்கம் மட்டும்தான் குறையும். ஆனால் இந்த தலத்தில் வந்து வழிபட்டால் சனி நன்மைகளை அதிகம் வழங்குவார். ஆடி மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் இங்கு விழா எடுத்து கொண்டாடப்படுகிறது. இது தவிர சனிப்பெயர்ச்சி விழாவும் இக்கோவிலில் சிறப்பாக நடத்தப்படுகிறது.
புராணங்களில் சுரபி என போற்றப்படும் சுருளி ஆற்றின் கரையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. சனிக்கிழமைகளில் அதிகமான பக்தர்கள் வந்து எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலும் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் சனிப்பெயர்ச்சி விழாவின் போது தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இத்தலத்தில் உள்ள சனீஸ்வரர் அரூபியாக லிங்க வடிவத்தில் வளர்ந்து கொண்டே இருப்பதால் அதை கட்டுப்படுத்த மஞ்சள் காப்பிட்டு வழிபடுகிறார்கள். இங்கு விடத்தை மரம் தல விருட்சமாக உள்ளது. நன்மைகளை தரும் சனி. இங்கு கிரக தோஷம் போக்குபவராகவும் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி ஆகியவற்றை அருள்பவராகவும் சனி பகவான் அருள்பாலிக்கிறார். சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் சனி பகவான் அவர்களுக்கு நன்மைகளையே வழங்குகிறார். இங்குள்ள சுரபி நதியில் நீராடி எள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்கள். சனி பகவான் டிசம்பர் இருபது இம் தேதியான இன்று மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். எண் கணித பஞ்சாங்கப்படி இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் சனிப்பெயர்ச்சி நடைபெற்று இருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறு தலத்தில் இன்று மாலை பூஜ்ஜியம் ஐந்து இருபது மணிக்கு சனி பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். அடுத்த இரண்டரை ஆண்டுகள் கும்ப ராசியிலேயே அவர் இருப்பார். அடுத்த சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம்தான் நடைபெறும். சனி பெயர்ச்சி என்பதால் குச்சனூருக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு வருகின்றனர்.